நீங்க சொன்ன மாதிரி இந்த சமூக நீதிக்கே எனக்கு அர்த்தம் புரியல. நீங்க தப்பா நினைக்க கூடாது தங்கச்சி, எனக்கு இந்த சமூக நீதிக்கே அர்த்தமே புரியல. சமூக நீதின்றாலே என்ன? நம்ம எல்லாரும் ஒன்னா தானே பிறந்தோம். இங்க எங்கே இருந்து சமூக நீதியை கொண்டு வர போறீங்க? அதாவது பிரிட்டிஷ்காரன் காலத்துல வேலைக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சிருந்தான். அதாவது செருப்பு தைக்கிறவருக்கு ஒரு பேரு, பெரிய வீடு கட்டுறவருக்கு ஒரு பேரு, அதே மாதிரி தச்சு வேலை செய்யறவருக்கு ஒரு பேர், இப்படின்னு ஒவ்வொரு பேர் வச்சிருந்தான். அந்த பேரவே அப்புறம் நம்ம வந்து ஜாதிகளாக மாற்றணும். அதையே தொடர்ந்து எல்லாருமே கொண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அப்புறம் இதுல நீங்க சமூக நீதியை எங்க இருந்து கேட்குறீங்க? எந்த சமூகத்துக்கு நீதி கேட்குறீங்க? நம்ம நீதிமன்றங்கள் இருக்கு, இந்தியாவில் ஏற்படுத்த சட்டம் இருக்கு, அந்த சட்டப்படி நீதி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சமூக நீதி வேணும்னா இப்ப வேற எங்க இருந்து நம்ம சமூக நீதியை யார் கொடுக்க போறா?
ஐயா, இடஒதுக்கீட்டால தான் ஐயா இன்னைக்கு எல்லா விஷயமே மாறி இருக்கு.
நீங்க தம்பி, நீங்க சொல்றதை நான் வரவேற்கிறேன். இந்த இடஒதுக்கீடுங்கிறது நம்ம எப்படி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்கள்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த காலகட்டம், அதுக்கு அடுத்து வந்த காலகட்டம் ஒரு 60 ஆண்டுகளுக்கு நீங்க அந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கணும். இப்ப எல்லாருமே நம்ம மேல வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டா எந்தெந்த சமுதாயம் மேல வந்திருக்கு அப்படிங்கும் போதுதான் திரும்ப சமூக நீதினு வருது. அப்ப நான் இந்த இடஒதுக்கீடுங்கிறத தாண்டி, அதாவது கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல அமுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்கள வந்து மேல கொண்டு வரணும். அப்ப இது எல்லாருக்குமான நீதியாக இருக்கணும். ஒரு சமூகத்துக்கான நீதியாக இடஒதுக்கீடாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. எல்லாருக்குமான நீதியாக, மக்களுக்கான ஆட்சியாக, மக்கள் மேம்படக்கூடிய ஒரு ஆட்சியாக. இப்போ ஒரு சாரரை மாத்திரம் நான் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவன், நான் அந்த சர்டிபிகேட் வச்சுக்கிறேன், அதனால என் பேரு இன்ன பேரு, எனக்கு இது கொடுங்க, நான் இப்படி இதுல வந்துட்டேன், எனக்கு இது கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கர் காலத்துல அது சரியா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வந்த காலங்கள்ல சரியா இருக்கு.
சார், இடஒதுக்கீடே வேணான்றீங்களா நீங்க இப்போ?
இப்போ போய் நம்ம வேற ஒண்ணுமே இருக்காது. அப்ப இந்த நிலை மாறி இப்ப நீங்க எத்தனை பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, லட்சக்கணக்கில் ஃபீஸ் யாரு கொடுத்து படிக்க வைக்க முடியும்? ஏன்னா எல்லாருக்குமே ஆங்கில கல்வி வேணும், நான் இங்கதான், ஏதாவது நம்ம பிள்ளைகளை அங்கேதான் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்களாக இருக்கவங்களே அங்கேதான் படிக்க வைக்கிறாங்க. வாத்தியார் பிள்ளைய அவர் பிள்ளைய அங்கே படிக்க வைக்கிறதுல என்ன காரணம்?
சார், இடஒதுக்கீடை பத்தி சொல்றேன். நீங்க இன்னைக்கு ஊர் வேற சேரி வேற தனித்தனியா பிரிஞ்சிருக்கு.
ஆமா, இதுக்கு யார் காரணம்? நீங்க இடஒதுக்கீடு கேக்குறீங்கல்ல, மூலக்காரன் இன்னைய ஆட்சியாளர்கள், நம்ம மக்கள்.
அதுக்கு மூல காரணம் யாரு சார்?
மக்கள் மனங்களில் முதல்ல மாற்றம் வரணும். என்ன அப்படின்னா, நான் தாழ்த்தப்பட்டவன் இல்லை,
அது சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்துச்சு.
நான் ரொம்ப கேவலமானவன் இல்ல, எனக்கு கண்ணிய குறைவான வாழ்க்கை இல்ல, நானும் எல்லாரையும் மாதிரியும் ரெண்டு கையும் ரெண்டு கால் இருக்கா, இறைவன் வந்து எனக்கும் அறிவையும் கொடுத்துருக்கான், ஆற்றலையும் கொடுத்துருக்கான், என்னால எதையும் செய்ய முடியும் அப்படின்னு எல்லாரும் ஈக்குவலாக மேல வர்றதுக்குள்ள செயல்பாடுகளை பண்ணோம்னா மாறுங்கிறது என்னுடைய எண்ணம்.
சார் இப்போ உங்கள் ஆட்களே பிரிச்சாங்க சார். டிவி சேனல் மட்டும்தான் வரணும், யூடியூப் வரக்கூடாது, பேப்பர் வரக்கூடாது.
எங்காளு உங்க ஆளுன்னு இல்ல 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 இல்ல.
இப்போ ப்ரெஸ் மீட்டுக்கு டிவி சேனல் மட்டும்தான் வரணும், யூடியூபர் வரக்கூடாது, பேப்பர் வரக்கூடாதுன்னு இப்போ உங்க ஆளே பிரிச்சாங்க.
நீங்க எல்லாரும் ஒண்ணுன்னு பேசுறீங்க.
அப்போ நீங்கள் எல்லாரும் ஒன்று நீங்கள் பேசுகிறப்போ, நீங்கள் ஒரு நிமிஷம், நீங்கள் எல்லாரும் ஒன்றுன்னு பேசுகிறப்போ அப்போ பேப்பரில் வேலை பார்க்குறவங்களும் ரிப்போர்ட்டர்ஸ் தான் சார், யூடியூப்பில் வேலை பார்க்குறவங்களும் ரிப்போர்ட்டர்ஸ் தான்
அப்ப உங்க கூட இருக்கிறவங்க வந்து
நீங்க எல்லாருமே ரிப்போர்ட்டர்ஸ் தான்.
சார்.
அப்ப மத்தவங்களாம்
உங்க ஆள் தான் சார் சொல்கிறாங்க. இப்போ உங்க ஆள் தான் சொல்கிறாங்க.
இல்ல அதாவது
இப்போ இடஒதுக்கீடை பற்றி நீங்கள் பேசுறீங்க, உங்க ஆட்களே அதை மதிக்கலையே, உங்களாம் யார் உள்ள விட்டா வெளில போங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல
இப்போ நான் ஆள் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, இது லைவ் போயிட்டு இருக்குது.
இல்ல அப்ப இது தவறு. அதுதான் மாற்றம் மாற்றம் இல்ல
இப்போ எல்லாரும் வீடியோவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்க ஆள் சொன்னாரு, அவரே தான் சார் சொல்றாரு.
இல்ல மாற்றம் இல்ல. அப்படி அவர் சொல்லியிருந்தால் அதற்கு என்ன இல்ல, நான் அதுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் என்ன உங்களுக்கு தெரியும், என் பேர் நெல்சன். என்ன உங்களுக்கு தெரியும், என் பேர் நெல்சன். நான் வந்து
அதுக்கு நான் உங்களுக்கு வருத்தத்தை தெரிவிக்கிறேன். நீங்க அப்படி சொல்லியிருந்தா நான் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னு கேட்டா அந்த மாதிரி மாற்று கருத்து வேணாம்ங்கிறது தான் என்னுடைய கருத்து.
எல்லாருமே மீடியா தான் சார். எல்லாரையும் சமமா பாருங்க.
எல்லாருமே மீடியா, எல்லாருமே நல்லா வரணுங்கிறதுக்கு தான் என்னுடைய எண்ணம். எதுவாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பிரிச்சு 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 நீங்க அவங்கள கையில எடுத்துக்கிட்டு அந்த கொஞ்சம் பேரை வச்சு ஓட்டு வாங்கி நீங்க ஆட்சிக்கு வரவும் அவங்கள பாக்குறேங்கிறவும், அப்புறம் அடுத்த தடவை வரும்போது இவரை சேர்த்துக்கிட்டு இவரை பாக்குறேன், அடுத்த தடவை வரும்போது இவரை வச்சுக்கிட்டு அவரை பாக்குறேன், இது என்ன இது? அப்ப இங்க பிறந்தவன் எல்லாருக்குமே எல்லாம் வேணும் தானே?